வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், கடைசியா நீங்க ஒரு தமிழ் மெசேஜ் இல்லனா ஒரு இமெயில் அனுப்பும்போது, அட இத நாம சரியாத்தான் எழுதணுமா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கா? நமக்கே தெரியாம நாம பண்ற சின்ன சின்ன எழுத்து பிழைகள் இருக்குல்ல, அது சில சமயம் நாம சொல்ல வர அர்த்தத்தையே மாத்திடும். வாங்க, நாம அடிக்கடி செய்யற சில பொதுவான தவறுகள் என்னென்ன, அதை எப்படி ரொம்ப சுலபமா சரி செய்யலான்னு இந்த பகுதியில பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு இந்த டவுட் வந்திருக்கும் இல்லையா? கோடாலி அப்படின்னு சொல்றது சரியா, இல்ல கோடரின்னு சொல்றது சரியா? சரியான பதில் கோடரி. இது ஒரு சின்ன உதாரணம் தான். ஆனா இது மாதிரி உச்சரிக்கிறப்போ ஒரே மாதிரி இருக்கிற பல குழப்பமான சொற்கள் தமிழ்ல இருக்கு. அதுதான் பல தவறுகளுக்கு மூல காரணமே.
சோ இந்த பயணத்துல நாம என்ன பண்ண போறோம்னா, நாம அறியாம செய்யற தப்புகளை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, அதை சரி பண்றதுக்கு சில சிம்பிளான வழிகளையும் கத்துக்க போறோம். வாங்க, பிரச்சனைகள்ல இருந்து தீர்வை நோக்கி போலாம்.
தமிழ்ல எழுத்துப் பிழைகள் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் எது தெரியுமா? அதுதான் இந்த மயங்கொலிகள். அதாவது உச்சரிப்புல ரொம்ப நெருக்கமா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற எழுத்துக்கள். வாங்க, அது என்னென்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
மயங்கொலி சொற்களா அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அதுங்க இரட்டையர்கள் மாதிரி. கேக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா அதோட எழுத்தும் சரி பொருளும் சரி டோட்டலா வேற. அந்த சின்ன உச்சரிப்பு வித்தியாசத்தை நாம கவனிக்க தவறும்போது தான் எழுத்து பிழைகளே உருவாகுது.
இங்க பாருங்களேன், ஒரு சின்ன எழுத்து நாவுக்கும் நாவுக்கும் உள்ள வித்தியாசம் அர்த்தத்தை எவ்வளவு பெருசா மாத்துதுன்னு. ஊன் அப்படின்னா மாமிசம், ஆனா ஊன் அப்படின்னா உணவு. அதே மாதிரி தான் மனம்னா நம்ம உள்ளம், ஆனா மனம்னா வாசனை. பாத்தீங்களா, ஒரு சின்ன எழுத்து ஒரு வார்த்தையோட அர்த்தத்தையே தலைகீழா மாத்திடுது.
அடுத்து நம்மில் பலருக்கும் சவாலான விஷயம் லா ல ழ வித்தியாசம். அலைனா கடல்ல வர்ற வேவ், ஆனா அழை அப்படின்னா ஒருத்தரை கூப்பிடுறது. அதே போல வளம்ங்கிறது செழிப்ப குறிக்கும், ஆனா வளம்ங்கிறது ஒரு மரத்தை குறிக்குது. இந்த சின்ன உச்சரிப்பு வித்தியாசம் தெளிவா கம்யூனிகேட் பண்றதுக்கு எவ்வளவு முக்கியம் பாருங்க.
கடைசியா இந்த ரவுக்கும் ரேக்கும் உள்ள வித்தியாசத்தை கவனிங்க. கூரை அப்படின்னா வீட்டின் மேற்கூரை, அதாவது ரூஃப். ஆனா கூரை அப்படின்னா புது ஆடை. அரினா வெட்டுறது, அரினா தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி நுட்பமான வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பிழை இல்லாத தமிழுக்கான சாவி நம்மகிட்ட தான்.
ஓகே, எழுத்துக்களை சரியா பயன்படுத்துறது ஒரு விஷயம்தான். ஆனா அந்த வார்த்தைகளை வச்சு வாக்கியங்களை இலக்கணப்படி சரியா அமைக்கிறது அடுத்த முக்கியமான ஸ்டெப்பு. நாம டெய்லி லைஃப்ல செய்யற சில இலக்கண பிழைகளை இப்போ பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரூல் தான், ஆனா நம்ம அடிக்கடி தப்பு பண்ற ஒரு இடம். ஒரு வார்த்தையோட முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்தா, அதாவது ஆ ஆ இ ஈ இப்படி ஆரம்பிச்சா அதுக்கு முன்னாடி ஓர் அப்படின்னு போடணும். உதாரணத்துக்கு ஓர் ஊர். அதே சமயம் உயிர்மை எழுத்துல, அதாவது கா ஙா சா இதுல ஆரம்பிச்சா அதுக்கு முன்னாடி ஒரு போடணும். ஒரு கப்பல் அப்படிங்கிற மாதிரி. இது வாக்கியத்தோட ஓசை நயத்துக்கு ரொம்ப முக்கியம்.
அடுத்து இந்த அன்று அல்ல குழப்பம். இது ரொம்பவே ஈஸிங்க. ஒரே ஒரு பொருளை மறுத்து பேசும்போது அன்று அப்படின்னு சொல்லணும். உதாரணத்துக்கு அது நாய் அன்று. இதுவே நிறைய பொருட்கள் இருந்தா அல்ல அப்படின்னு சொல்லணும். அவை நாய்கள் அல்ல. அது நாய் அல்ல அப்படின்னு சொல்றது ஒரு பொதுவான இலக்கணப் பிழை. அத நாம தவிர்க்கணும்.
சரி, நம்ம இதுவரைக்கும் பார்த்த தப்பெல்லாம் ஏதோ புத்தகத்துல மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்மள சுத்தி நம்ம தினமும் பார்க்குற நியூஸ் பேப்பர்ல, கடப்போடலன்னு எல்லா இடத்துலயும் இருக்கு. வாங்க சில உதாரணங்களை பார்க்கலாம்.
இந்த நியூஸ் ஹெட்லைனை சும்மா கவனிங்களேன். ஒரு ஸ்திரீ கைதானாள். இந்த மாதிரி வரிகளை நாம நியூஸ் பேப்பர்ல அடிக்கடி பார்க்க முடியும். இங்க ஸ்திரீங்கிறது ஒரு வடமொழி சொல். அது மட்டும் இல்லாம அந்த வாக்கிய அமைப்பும் தூய தமிழ் நடையில இல்ல. இப்போ அதோட சரியான வடிவத்தை பாருங்க. ஒரு பெண் சிறைப்பட்டாள். கேட்கவே எவ்வளோ தெளிவா நல்ல தமிழ் நடையில இருக்கு இல்லையா? இது மாதிரி சரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது மொழியோட வளம் பாதுகாக்கப்படும். நம்ம தினமும் பார்க்கிற கடை போர்டுகள்ல இங்கிலீஷ் வார்த்தைகள் நிறையவே கலந்திருக்கு. ரைஸ் மில் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அரிசி ஆலைனும், பிரிண்டிங் பிரஸ்ஸுக்கு அச்சகம்னும், லஞ்ச் ஹோம் அப்படிங்கிறதுக்கு சிற்றுண்டி விடுதினும் எவ்ளோ அழகான தமிழ் பெயர்கள் இருக்கு பாருங்க. இதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சாலே பொதுவெளியில தமிழ் இன்னும் அழகா செழிக்கும். சரிப்பா, இவ்ளோ தப்புகள் இருக்கு, இதை எப்படி தவிர்க்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? கவலையே வேணாம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி உலகத்துல நமக்கு உதவுறதுக்குன்னே பல டூல்ஸ் வந்துருச்சு. ஆமாங்க, டெக்னாலஜி இன்னைக்கு நமக்காக ஒரு சக்தி வாய்ந்த தீர்வை கொடுக்குது. நாம செய்யற எழுத்துப்பிழை, இலக்கணப் பிழையெல்லாம் ஒரு நொடியில சரி செஞ்சு யார் வேணும்னாலும் ரொம்ப நம்பிக்கையோட தமிழ்ல எழுத இது ரொம்பவே உதவுது.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் வாணி அப்படிங்கிற மென்பொருள். இது ஒரு ஆன்லைன் டூல். நீங்க எழுதுற தமிழ் உரையில இருக்கிற எழுத்து பிழைகளை கண்டுபிடிச்சு சரி பண்றதுக்காகவே இதை பிரத்யேகமா வடிவமைச்சிருக்காங்க. குறிப்பா மயங்கொலி பிழைகள் மாதிரியான விஷயங்களை இது ரொம்ப சுலபமா சரி செஞ்சிடும்.
அடுத்ததா நாவி. நீச்சல்காரன் என்ற புனைப்பெயர்ல இயங்குற திரு ராஜாராமன் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த டூல் சந்தி பிழைகளை சரி பண்றதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். அதாவது கு, சு, து, பு மாதிரியான வல்லின மெய்களை எங்க பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்குமே, அதை இது சரி பண்ணிடும். எழுத்து பிழை மட்டும் இல்லாம இலக்கண பிழைகளையும் சரி செய்ய இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஆக பிழை இல்லாம எழுதுறதுங்கிறது வெறும் கிராமர் ரூல்ஸை ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல, அது நம்ம மொழியோட அழகையும் தெளிவையும் காப்பாத்துற ஒரு கடமை. நம்ம மொழிய எந்த ஒரு பிழையும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க நம்ம ஒவ்வொருத்தரும் கவனமா எழுதணும். தேவைப்பட்டா இந்த மாதிரி டூல்ஸை பயன்படுத்திக்கணும். அடுத்த தடவை நீங்க எழுதும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களை மனசுல வச்சுப்பீங்களா? யோசிச்சு பாருங்க.